ரோகிணி வசமா சிக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் இப்படி கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இப்போ வரைக்கும் ரோகிணி சில விஷயங்கள் அவங்க தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா மொத்தமா மாட்டணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஆனா அது நடக்க மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் பாத்தீங்கன்னா எஸ்கேப் ஆகிட்டு இருக்காங்க. பட் இந்த முறை அவங்க மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்குது. பாப்போம் இந்த முறை மாற்றுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் எபிசோட்ல எதிரும் முடிச்சிருந்தாங்க அப்படின்னா ரோகிணி புலம்பி எந்திப்பாங்க, உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்ப வந்து எல்லாரும் விசாரணை பண்ணுவாங்க, ஏன் கத்துறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு வழியா சமாளிச்சிடுறாங்க, இது கனவு, நான் கனவு கண்டேன் அதனாலதான் கத்துனேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அண்ட் அன்னைக்கு நைட்டே தினேஷுக்கு ஃபோன் பண்ணி, என்னால உனக்கு அவ்வளவு பணம் கொடுக்க முடியாது, அதுக்கு பதில் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கான நகை வந்து என்கிட்ட இருக்குது, அதாவது எங்க வீட்டுல இருக்குது, நீ வேணும்னா வந்து எடுத்துட்டு போயிரு, என்கிட்ட காசு கேட்காத அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிட்டி வந்து ஷாக் ஆகுறான். டேய் தினேஷ், நீ எல்லாம் போக வேணாம், வேற யாராவது அனுப்புவோம், அவங்க போய் எடுத்துட்டு வரட்டும் அப்படின்ற மாதிரி சொல்ல, தினேஷ் இருந்துகிட்டு இல்ல நானே போய் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சிட்டியும் சரிடா நீ போய் எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். ரோகிணிக்கும் அப்பாடா ஒரு பிரச்சனை முடிய போகுது அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா இதுதான் முதலும் கடைசியும், இதுக்கப்புறம் பணம் வேணாம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லியிருந்தான் இல்லையா. சோ அதனால இதோட நம்ம பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவங்க நிம்மதியா இருக்காங்க. அண்ட் அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம முத்து பார்வதிக்கு வந்து பத்திரிக்கை கொடுக்க வர்றாரு. அப்போ தீபன் ரதி இவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிருக்கிறத பார்த்துட்டு பார்வதி என்ன சொல்றாரு அப்படின்னா, டான்ஸ் ஆடுற இடத்தை தவிர மீதி எல்லா இடத்தையும் பூட்டி வைங்க, உங்க நல்லதுக்கு சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. அண்ட் அடுத்த பகுதியில் அப்படி பாத்தீங்கன்னா நம்ம மீனா நகையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மீனா மட்டும் கிடையாது, சுருதியும் கூட வந்திருக்காங்க. நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டுல பத்திரமா சேஃபா வச்சிட்டாங்க. அண்ட் ரோஹிணி இப்பதான் வீட்டுல இருந்து கிளம்புறாங்க, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அவங்க கிளம்பினோடனே தினேஷ்க்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, டே இந்த மாதிரி நகையெல்லாம் இங்கே தான் கொண்டு வந்து வச்சிருக்காங்க, நீ என்ன பண்ணு வந்து நகையை எடுத்துட்டு போயிரு அப்படின்ற மாதிரி ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவனும் நகையை எடுக்கிறதுக்காக வந்துகிட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு இப்போதைக்கு நகை முக்கியம் இல்லையா. சோ நகையை எடுத்து நமக்கு ஒரு 10 லட்ச ரூபா தேறிடும் அப்படின்ற பல கனவுகளோட வந்திருக்கான். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா வீட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டான், போய் முகமுடியெல்லாம் போட்டு வீட்டுக்குள்ள போய் நகையெல்லாம் எடுத்துட்டான். அந்நேரம் அவன் கதவை திறந்து வெளியே போகும்போது கரெக்டா மனோஜ் வந்துட்டாப்ல. மனோஜ் அவனை தடுத்து, யாரா நீ, உனக்கு என்னடா இங்க வேலை, என்னடா திருடனா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் தினேஷால மனோஜ் வந்து சமாளிக்க முடியல. அப்ப என்ன பண்றான் அப்படின்னா பாக்கெட்டுக்குள்ள வச்சிருந்த ஒரு மாஸ்க் எடுத்து நம்ம மனோஜ் முகத்துல போட்டுட்டு கண்ணாடியை பிடிங்கி கீழே போட்டுறான். ஸோ மனோஜும் அப்படியே தட்டுண்டு தடுமாறி போறாரு. அதே நேரம் மீனா சுருதி ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் வந்து தினேஷை பார்த்து டேய் திருடனா நீ அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதில் அடித்தாங்காம அவன் தப்பிச்சு ஓடிடுறான். அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆளை விட்டா போதும் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா பெரிய சிக்கலாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா நகையெல்லாம் கொடுத்துட்டு தப்பிச்சு ஓடிடுறான். இப்போதைக்கு அவன் சேஃபாக தான் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் இது வந்து கடைசி வரைக்கும் சேஃபா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. சீக்கிரமே வந்து விஷயம் வெளியே தான் வரப்போகுது. ஏன்னா எப்படி இந்த வீட்டில் நகை இருக்குது அப்படின்ற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சது. அப்போ யாரோ ஒரு ஆள் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக தெரிய வரதான் போகுது. மேபி இந்த விஷயம் பெரிய பிரச்சனையாச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரோகிணி மாற்றுறதுக்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவன் போயிட்டான். ஏற்கனவே மனோஜ் முகத்தில் மாஸ்கை போட்டுட்டு போயிட்டான்னா இப்போ நம்ம சுருதி போட்டு அட்டி வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. சுருதி மட்டும் கிடையாது, மீனாவை சேர்ந்து சும்மா அட்டி கும்முறிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா விஜயாவும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. விஜயா வந்தோடனே விஜயா அவனை பார்த்தோன்னே, ஏ திருட்டு நாயே, எங்கள் வீட்டில் உனக்கு என்னடா வேலை, திருட வந்தியாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜை போட்டு சும்மா கும்மு கும்மு கும்முன்னு கும்மிக்கிட்டு இருக்காங்க. வசமா நம்ம மனோஜ் அடி வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா அடிச்சதுக்கப்புறம் அவர் வந்து முகத்தை கலட்டி பார்க்குறாங்க நம்ம மனோஜ். அடே மனோஜ் நீயாடா அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஷாக்காக, மனோஜ் அழுதுகிட்டே இருக்காரு. வீட்டுக்கு திருட வந்துட்டாமா, அவனை நான் தான் கஷ்டப்பட்டு தடுத்து நிறுத்தினேன், ஆனால் இவங்க எல்லாரும் சேர்த்து என்ன போட்டு அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த இடத்துல விஜயாவும் மனோஜை போட்டு குமுறி இருப்பாங்க. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் நாளைக்கான எபிசோட் என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.